அனைவரும் சிவபிரானை வழிபடும்போது திருமுறைகள் ஓதி வழிபடுவோம். சிவ சிவ. தேவாரம். திருத்தனார் நீள் சடை மதியொடு பாம்பு அணி கருத்தனார் கடிபொழில் சூழ்ந்த காட்டுப்பள்ளி அருத்தனார் அழகு அமர் மங்கை ஓர் பாகமாப் பொருத்தனார் கழல் இணை போற்றுதல் பொருளதே. திருவாசகம். ஒன்றும் போதா நாயேனை உய்ய கொண்ட நின் கருணை இன்றே இன்றிப் பொய்தோதான் ஏழை பங்கா எம் கோவே குன்றே அனைய குற்றங்கள் குணம் ஆம் என்றே நீ கொண்டால் என்தான் கெட்டது இரங்கிடாய் என் தோள் முக்கண் எம்மானே. திருவிசைப்பா. தக்கன் நல் தலையும் எச்சன் வன் தலையும் தாமரை நான்முகன் தலையும் ஒக்க விண்டுருள ஒன் திருப்புருவம் தெரித்து அருளிய ருத்திரனே அக்கனி புலித்தோல் ஆடை மேலாட ஆட பொன் அம்பலத்து ஆடும் சொக்கனே எவர்க்கும் தொடர்பு அறியாயை தொண்டனேன் தொடருமா தொடரே. திருப்பல்லாண்டு. சேலும் கயலும் திளைக்கும் கண்ணார் இளம் கொங்கையில் செங்குங்குமம் போலும் பொடியணி மார்விளங்கும் என்று புண்ணியர் போற்றிசைப்ப மாலும் அயனும் அறியா நெறி தந்து வந்து என் மனத்தகத்தே பாலும் அமுதமும் ஒத்து நின்றானுக்கே பல்லாண்டு கூறுதுமே. பெரிய புராணம். பெருமை விளங்கும் அப்பதியில் பேணும் நீற்றுச் சைவ நெறி ஒருமை நெறிவால் அந்தணர் தம் ஓங்கு குலத்தின் உள்வந்தார் இருமை உலகும் ஈசர் கழல் இறைஞ்சி ஏத்த பெற்ற தவத்து அருமை புரிவார் நமி நந்தி அடிகள் என்பார் ஆயினார்.
சிவ சிவ. பஞ்சபுராண வழிபாட்டினை செய்து திருவருட்பயன் பெறுவோம். குடும்பத்தில் உள்ள அனைவரும் ஒரு சில நிமிடங்களை ஒதுக்கி அவசியம் பாடுவது அல்லது படிப்பது மிக எளிதாக செய்யக்கூடிய சிவ புண்ணியங்களுள் ஒன்றாகும். திருவருள் துணையுடன் அவசியம் அனைவரும் திருமுறைகளை பாடி அல்லது படித்து பயன்பெற வேண்டுகிறோம். சிவ சிவ. திருச்சிற்றம்பலம்.